தமிழ்நாடு RANIPET அருகில் ARCOT அருள்மிகு உண்ணாமலை அம்மனுடன் ஒரு அருணாச்சல திருக்கோயில் 144 கிருத்திகை தினங்கள் தொடர்ந்து முருகன் வள்ளி தேவயானைக்கு யாகம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்ற இடம்.
ஏத்துமா மேல நான் பக்கத்துல சைடு
தேவத்தை மூலம் போட்டு மூலம் போட்டோமா? யார் அது? மேலே போடணும். நம்ம தேவத்தை காட்டு.
எதை மொத்தம் ஏற்றியாச்சா? அப்படி
ஏற்றியாச்சுப்பா.
உதிரிப்பு காலியா மொத்தம்?
போதும், எல்லாம் போட்டாச்சு.
எடுக்கிறியா?
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தெய்வானுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, அரோகரா.
ARCOT முருகனுக்கு, ARCOT முருகனுக்கு, சன்னியாசிமட முருகனுக்கு அரோகரா. போகர் சித்தருக்கு, 18 சித்தருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
அப்படியே அப்படியே சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு.
அரோகரா. தட்டு புத்தி போடுங்க.
பாப்பா, அம்மா கற்பூரத்தம்மா, அம்மா அம்மா கற்பூரத்தா, கற்பூரம். ஆ ஆஃப் பண்ணிடு. கற்பூரம் வெத்தி விடு, விடு விடு விடு.
அச்சிங்கிட்ட விடம்பா, அச்சிங்கிட்ட விடு.
ஆஃப் பண்ணிட்டா ஏனா
இப்ப திருப்பி இன்னும் பூஜை இருக்குதுல்ல?
அம்மா அம்மா கற்பூரத்தம்மா.
நீ தொட்டு கும்பிட்டுக்கடா.
எங்க காட்டுமா அவங்க? அம்மா அந்த அம்மா காட்டு, கண்ணடிக்கிற அம்மாக்கு எங்கள் வீடு காட்டு. அவங்க எங்க ரெண்டு பேரும் காணுமா?
என்னப்பா
இருப்பா, அங்கே வா, வரிசை உடைக்கிறியா?
ஓடி ஓடி.
அம்மா கற்பூரமா பண்ணிடு. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தெய்வானுக்கு, தெய்வானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, சித்தர் பெருமான்களுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அறுபடை ஆண்டவனுக்கு அரோகரா, செந்தூர் வேலனுக்கு அரோகரா, பரங்குன்றம் வேலனுக்கு அரோகரா, பழமுதிர் சோலை ஆண்டவனுக்கு அரோகரா, திரு தணிகை வேலவனுக்கு அரோகரா,
அம்மா அது விபூதி கொடுமா. எங்க அது? ஆமாங்க ஆமாங்க, நீ வா. சரி, ஒன்று எடுத்து
அப்பா நீ பழனிமலை முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானை தாய்மார்களுக்கும் அரோகரா.
முருகர் பாடு, பாட மாதிரி பாடு.
என்ன
இதா இதா இதா.
அதெல்லாம்
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம்
ஆ போய் காட்டுப்பாங்க. அதில் காட்டு கொடுப்பா. அது மணி எடுப்பாங்க, மணி எடு.
அரோகரா.
ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற
ARCOT முருகனுக்கு.
இருப்பா, இருப்பா, இருப்பா.
முகம் ஒன்று, மாறுபடு சூரரை
அது அஞ்சு ஏற்று.
ஏம்பா என்ன கிளம்பிட்டா?
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, தெய்வானுக்கு, பெருமான்களுக்கு, பெருமான்களுக்கு, பெருமான்களுக்கு.
ஆறுமுகம் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே ஓம் முருகா சரணம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை
இதுப்பா
அரோகரா அரோகரா.
கார்மயில் வாகனனை சார்ந்தவர் போலும் மறவாதவர் ஒரு தாழ்வில்லையே. ஓம் முருகா சரணம். வள்ளி தெய்வானை தாய்மார்களுக்கும் சரணம்.
இருமா, நான் ஒரு அரோகரா வரைக்கும் போட்டேன்.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு
நாலு ஏத்து காவியா, நாலு ஏத்து.
மணி யாருக்கா கூட வரீங்க
அரோகரா. வள்ளி தெய்வானை தாய்மார்களுக்கும் அரோகரா,
ஆமா, இதேத்தம்மா மூணு ஏத்து.
அது மட்டும் எது தேத்தா.
ஐயா ஏம்மா
அரோகரா.
யார் ஏத்தந்தா?
முருகனுக்கு அரோகரா,
அதுக்கு தான் ஒரு நிமிஷம் பிடிப்போம்னா டக்குன்னு பிடிக்கிறாரு பாரு. இவரு ஏத்து காட்டு பாரு. ஏத்தாதீங்கன்னு அதுக்கு தான் ஒரு நிமிஷம் அப்படி போய் வந்து
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
தண்டாயுதபாணிக்கு அரோகரா, வள்ளிமணாளனுக்கு அரோகரா, தெய்வானை மலானனுக்கு அரோகரா, பழனிமலை
இப்போ ஏற்றிட்டு வந்தா வாப்பானா வர மாட்டேன். இப்போ நாலு நாலு காணுமே.
நாலு தான் அவர்கள.
முருகனுக்கு அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, பழமுதிர் சோலை ஆண்டவனுக்கு அரோகரா,
அரோகரா. நல்லா அரோகரா போடுங்க, கிளம்பியே இருக்கிறீங்க.
அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தூர் முருகனுக்கு
யார் யார் அரோகரா போறீங்களோ அவங்க எல்லாம் நிறைய மார்க் எடுப்பீங்க, சொல்லி போடுற.
தீவாத்தை காட்டுப்பா.
அரோகரா, செந்தூர்
அரோகரா.
தீவாத்தை காட்டுங்க.
முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேல்முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேல்முருகனுக்கு அரோகரா, தணிகை வேல்முருகனுக்கு
அப்படி வா, ஏத்தாத. அரோகரா அரோகரா
தீவாத்தை காட்டு, எடுத்து காட்டு, ஒன்று காட்டு.
அரோகரா, பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா,
கட்டிக்க ஒன்று எடுத்துருக்கேன்.
அரோகரா
அரோகரா அரோகரா
ரத்தனகிரி முருகனுக்கு அரோகரா, ரத்தனகிரி முருகனுக்கு அரோகரா, ரத்தனகிரி முருகனுக்கு அரோகரா,
அரோகரா அரோகரா. முருகனுக்கு எல்லாரையும் சொல்லுங்கப்பா.
முருகனுக்கு அரோகரா, திமிரிமலை முருகனுக்கு அரோகரா, தீர்த்தகிரி முருகனுக்கு அரோகரா, தீர்த்தகிரி முருகனுக்கு அரோகரா,
அரோகரா.
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
அரோகரா அரோகரா அரோகரா. ஏத்துமா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏத்துறாமா ஏத்துறா.
தீவாத்தை காட்டுப்பா.
அரோகரா அரோகரா
பா தீவாத்தை ஏத்தப்பா, டக்குனு தீவாத்தை ஏத்தப்பா. இருமா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானுக்கு. ரெண்டே டக்குனு.
டக்குன்னு நேத்தா.
குச்சி இல்லையே.
வெட்டி வெட்டி கொடு.
இந்தா இந்தா இந்தா.
சரி காமி, அப்படியே காமி.
இது ரெண்டு பேர் பட்டக்கே ஏத்துவா.
எங்க இருக்குது?
இதுப்பா ரெண்டு இங்க.
அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய உமதிரவிய 250 அரிய வகை மூலிகை பொடி. Siddhar science of aroma therapy to solve and cure tame என்கின்ற முறையில் இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பும் போது உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும், உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இது 1 கிலோ 6100 ரூபாய் ஆகுது. இது வேற எங்கேயும் கிடைக்காது. நம்முடைய அலைபேசி எண் 9382689894 9382689884க்கு அழைத்து பயன்பெறுங்கள். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் தீய சக்தி இருந்தால் விலகிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, சத்துருக்கள் தொந்தரவு, பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரிகள், மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகிடும். தொடர்ந்து பாதிக்கப்படும் உடல் நலம், தொழில் தடைகள், குடும்பத்தில் குழப்பம், இது எல்லாமே நீங்கி 16 நற்பெயர்களும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும். இதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில், கடைகளில், அலுவலகத்தில், நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் கையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அகல் விளக்கு ஏற்ற இடத்துல ஏற்றி வச்சு பொருத்தி மனசில் வேண்டிக்கிட்டு வரலாம். ஒரு யாகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் சித்தர்கள் முறையில் நடத்த முடியும். ரொம்ப எளிமையாக நடத்திடலாம். அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. அ, உ, இ, ஓ, ஏ, இம். CHENNAI வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddhar secrets 9382689814, 9382689814. இனி எல்லாம் நன்மையே. ஆ, உ, இ, ஓ, ஏ, இம்.